அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையை பற்றிய புரிதலில் ஒரு சிறு துளி உங்களுக்காக. நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இருக்க முடியுதா? முடியல. அதுக்கு என்ன காரணம்? முதல்ல நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு அடுத்து மனம் என்பது ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ மனசு சரியில்லைன்னு வச்சிங்களேன், நமக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கிறதில்ல. ஏன்? மனசுக்கும் உடலுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால தான் அதுமாரி நடக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, உடலுக்கு ஃபஸ்ட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா ஆரோக்கியமான உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். அப்போ உடல் என்ன பண்ணும்? ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயம் இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறத அப்பப்போ நம்ம செஞ்சுக்கலாம். மனசு எப்படி தெளிவாக வைக்கணும்? நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு மனசு சரியில்லை அப்படின்னாலும் என்ன ஆகாது, உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போ மனம் என்பது தெளிவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் கவனத்தோடு செய்யணும், அவ்வளோதான். சும்மா இருக்கும்பொழுது, அதாவது ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா சும்மா இருக்கிறதே பிடிக்காது, சும்மாவே இருக்க முடியாது அவங்களால. ஏதாவது ஒன்று என்ன பண்ணுவாங்க, திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இல்லைனா வேறு ஏதாவது ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரி பண்ணுறதும் தப்பு. அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணணும்னா, அதாவது நம்முடைய மூச்சு காற்றை கவனிக்கலாம். அதாவது மனசில் வந்து எண்ண ஓட்டங்கள் இல்லாமல் இருக்க நம்ம பார்த்துக்கணும். அதாவது எண்ண ஓட்டங்கள்னால் ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோன்னா அந்த விஷயத்தை மட்டுமே திங்க் பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு விஷயத்தை நினைக்கிறது, அதை அப்படியே ஜம்ப் பண்ணி இன்னொரு விஷயத்துக்கு போகிறது, அதை விட்டுட்டு இன்னொரு விஷயத்துக்கு போகிறது. அது மாதிரி மனம் வந்து எண்ண ஓட்டங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஓடிக்கிட்டே இருந்தது அப்படின்னா நம்மளால் எதுவுமே அப்போ தான் நமக்கு என்ன ஏற்படும்? மனக்குழப்பம். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மனக்குழப்பம்னு சொல்கிறாங்க. அப்போ மனசுங்கிறது தெளிவாக இருந்ததுன்னா நமக்கு என்ன வேணுங்கிறது முதல்ல தெரியும். ஒரு சில பேருக்கு நமக்கு என்ன வேணும்னே தெரியாது. இது வேணுமா அது வேணுமா இதை நினைப்பாங்க. இன்றைக்கி இந்த விஷயம் வேணும்னு நினைப்பாங்க. அதுக்கடுத்து இல்லை இல்லை இது வேணாம் எனக்கு அது வேணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த காரணங்கள்லாம் வந்து நமக்கு என்ன தேவைங்கிறது தெரியல, மனசுக்கு தெரியல. அப்போ மனம்ங்கிறது தெளிவாக இல்லை. ஏன் தெளிவாக இல்லை? அதாவது கலங்கிய நீர் மாதிரி இருக்குது மனசு. ஏன் அப்படி இருக்குன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், சும்மா இருக்கிற நேரத்தில் தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், நினச்சிக்கிட்டே என்ன பண்ணுறோம், நம்ம மனசை குழப்பத்தில் உண்டாக்குறோம். ஸோ அப்படி இல்லாமல் தெளிவாக வச்சுக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே விஷயம் நம்ம மூச்சு காற்றை கவனிக்கிறது தான். அப்போ மூச்சு காற்றை கவனிக்கும் பொழுது மூச்சு வந்து என்ன பண்ணும், நம்மளோட எண்ணங்களுக்கும் மூச்சுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பதட்டத்தோடு நம்ம நினைக்கும் பொழுது மூச்சு காற்று என்ன பண்ணும், அதிகமாக இருக்கும், மேலே கீழே போயிட்டு வர்றது பற்றியும் ஜாஸ்தியாக இருக்கும். அதுவே வந்து தெளிவாக அமைதியாக எனக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தெளிவாக இருக்கும்போது நம்மளோட மூச்சு காற்று சீராக இருக்கும். ஸோ அப்போ அது மாதிரி நம்ம மூச்சு காற்றை கவனிக்க கவனிக்க மூச்சு காற்றும் சீராகும். அதை தொடர்ந்து நமக்குள்ளே ஏற்படும் எண்ணங்களும் சிந்தனைகளும் சீராக இருக்கும். அப்போ நம்மளோட மனமானது என்ன ஆகும், தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாக இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இதுவே உடலும் மனமும் ஆரோக்கியமாக வைப்பதற்கு எனக்கு தெரிந்த வழியாக நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.